வங்காளதேசத்தில் இந்துக்கள் மீதான வன்முறைகளை நிறுத்த ஆலோசனை, இந்து அமைப்புகளுக்கு இடைக்கால அரசு அழைப்பு. வங்காளதேசத்தில் இந்துக்கள் மீதான வன்முறை, பிரதமரும் அரசு தலைவர்களும் அமைதி காப்பதேன்? ராமசாமி காட்டம். குழு உரையாடலை அறிமுகப்படுத்திய டிக்டாக், ஆனால் 15 வயதுக்கு கீழ்ப்பட்டோருக்கு கிடையாது. கோலாலம்பூரில் மின்னியல் கழிவுப் பொருட்களை சட்டவிரோதமாக தயாரித்து வந்த நிறுவனங்களில் அதிரடி பரிசோதனை, Datuk பிரமுகர் உட்பட 55 பேர் கைது. தாமான் ஸ்ரீ மூடாவில் ஐஸ்கிரீம் கடையில் கொள்ளை, பெண் ஊழியருக்கு கத்தி குத்து. வங்காளதேசத்தில் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதல்களை தடுத்து நிறுத்தும் முயற்சிகளில் இடைக்கால அரசாங்கம் இறங்கியுள்ளது. அவ்வகையில் இந்து மாணவர்கள் மற்றும் பிரதிநிதிகளை இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனுஸ் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளார். சிறுபான்மை மதங்களுக்கு எதிராக சில பகுதிகளில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது அரசாங்கத்தை மிகவும் கவலையடைய செய்துள்ளது. எனவே வன்முறை சம்பவங்களை முடிவுக்கு கொண்டு வந்து சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பு அளித்திடும் கடப்பாட்டை யூனுஸ் மறு உறுதிப்படுத்தினார். வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பிறகும் கூட கலவரங்கள் அடங்கவில்லை. குறிப்பாக இந்து மற்றும் இதர சிறுபான்மை இனத்தவருக்கு எதிராக தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. அவர்களை குறிவைத்து இதுவரையில் மட்டுமே அத்தகைய 250 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்து ஆலயங்கள், தேவாலயங்கள் உள்ளிட்டவை சேதப்படுத்தப்பட்ட படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகியிருந்தன. இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகளை வங்காளதேச இடைக்கால அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டுமென மலேசிய உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் கோரிக்கைகள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கலவர பூமியாக மாறிய வங்காளதேசத்தில் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் வன்முறை சம்பவங்களை மலேசியா ஏன் இன்னும் கண்டிக்கவில்லை என பேராசிரியர் டாக்டர் பி. ராமசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்கள் மீதான தாக்குதலை கண்டித்து உலக நாடுகள் எல்லாம் அறிக்கை வெளியிட்டுவிட்டன. ஆனால் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்னும் அவ்வாறு செய்யாமல் இருப்பது ஏமாற்றம் அளிப்பதாக உரிமை கட்சியின் இடைக்கால தலைவருமான அவர் கூறினார். பல்லின மக்களை கொண்ட மலேசியாவுக்கு பிரதமர் என்ற முறையில் அன்வார் வங்காளதேசத்தில் நடக்கும் அட்டூழியங்கள் குறித்து அந்நாட்டு இடைக்கால அரசிடம் கண்டனம் தெரிவிக்க வேண்டுமென ராமசாமி வலியுறுத்தினார். இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் பதவி ஏற்றதற்கு வாழ்த்து தெரிவித்த அன்வாருக்கு அங்கு நடக்கும் அநியாயம் குறித்தும் கவலை தெரிவிக்கவும் உரிமையுண்டு என்றார் அவர்.
இவ்வேளையில் வங்காளதேச கலவரங்கள் குறித்து DAP மற்றும் PKR கட்சி தலைவர்களும் அமைதி காப்பதை ராமசாமி சாடினார். காலங்காலமாக மனித உரிமைக்கு ஆதரவாக நிற்பவர்கள் என தங்களை காட்டிக் கொண்டவர்களுக்கு தற்போது வங்காளதேசத்தில் நடக்கும் தாக்குதல்கள் கண்களுக்கு தெரியவில்லையா என DAP முன்னாள் தலைவருமான அவர் காட்டமாக கேட்டார். முஸ்லிம் நாடான வங்காளதேசத்தில் அண்மைய அரசியல் கலவரங்களை அடுத்து இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீதும் வன்முறை தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்துக்களின் வழிபாட்டு தலங்கள், வீடுகள், வணிக தலங்கள் உள்ளிட்டவையும் வன்முறைகளால் குறிவைக்கப்பட்டுள்ளன. வன்முறைகளை தடுத்து நிறுத்தி சிறுபான்மையினர் நலம் காத்திட வங்காளதேச இடைக்கால அரசு முயற்சிகளை எடுக்க வேண்டுமென பரவலாக கோரிக்கை எழுந்துள்ளது. டிக்டாக்கிலும் இனி குழு உரையாடல் வசதி ஏற்படுத்தப்படவிருப்பதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. அப்புதிய வசதியின்படி 32 பயனர்கள் இனி ஒரே நேரத்தில் குழுவாக உரையாடலாம். அக்குழு உரையாடல் மூலம் பயனர்கள் வீடியோக்களை இனி எளிதாக பகிர்ந்து கொள்ள முடியும். எனினும் ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 15 வயதுக்கு கீழ்ப்பட்ட டிக்டாக் பயனர்களுக்கு இப்புதிய வசதி வழங்கப்படாது. மற்ற பதின்ம வயதினரோ தங்களுக்கு அறிமுகமானவர்கள் அழைப்பு விடுத்தால் மட்டுமே அவர்களால் குழுவில் சேர முடியும். குழுவில் சேரும் விருப்பத்தை மெனுவல் முறையிலும் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். குழு உரையாடலை கட்டுப்படுத்தும் விதமாக சொற்களை வடிகட்டுவது, பயனர்களை மியூட்டில் வைப்பது போன்ற கூடுதல் அம்சங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வேளையில் நேரடி குறுஞ்செய்தியில் ஸ்டிக்கர் முறையும் அறிமுகம் கண்டுள்ளது. ஸ்டிக்கர் மூலம் செய்தியை மேலும் தெளிவாகவும் எளிதாகவும் மற்றவரிடத்தில் அனுப்ப முடியும் என டிக்டாக் கூறியது. மின்னியல் கழிவுப் பொருட்களை சட்டவிரோதமாக தயாரித்து வந்த 7 நிறுவனங்களில் நடத்தப்பட்ட அதிரடி பரிசோதனையில் Datuk பிரமுகரான உள்ளூர் வர்த்தகர் உட்பட 55 பேர் கைது செய்யப்பட்டனர். 30 மற்றும் 50 வயதுக்குட்பட்ட வெளிநாட்டினர்கள் பஹாங், ஜொகூர், சிலாங்கூர் மற்றும் நெகிரி செம்பிலானில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் திகதி கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது 40 மில்லியன் ரிங்கிட் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. நாட்டில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த பெரிய அளவிலான மின்னியல் கழிவுப் பொருட்களை கொண்ட தொழிற்சாலைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட முதல் கட்ட நடவடிக்கை இதுவாகும் என புக்கிட் அமான் செயலாக்கத்திறன் சட்டவிரோத பண பரிமாற்ற பிரிவின் தலைவர் Datuk முகமது ஹஸ்புல்லா அலி தெரிவித்தார்.
கடந்த ஆண்டு முதல் அந்த தொழிற்சாலைகள் செயல்பட்டுள்ளன. இந்த தொழிற்சாலைகளில் மின்னியல் பொருட்கள் தீ வைத்து வந்ததால் பெரிய அளவில் காற்று தூய்மைக்கேடும் ஏற்பட்டதோடு தீயிலிருந்து வெளியாகும் நச்சுத்தன்மையை கொண்ட புகையினால் சுற்று வட்டார குடியிருப்பு பகுதிகளை சேர்ந்த மக்களும் பாதிக்கப்பட்டனர். லைசன்ஸ் இன்றி நடத்தப்பட்ட இந்த சட்டவிரோத நிறுவனங்கள் ஆசியாவில் உள்ள பல நாடுகளிலிருந்து மின்னியல் கழிவுப் பொருட்களை வாங்கி வந்ததாக ஹஸ்புல்லா தெரிவித்தார். இந்த தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் உலோகங்கள் பல லட்சம் ரிங்கேட்டிற்கு வெளிநாடுகளில் விற்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட உள்நாட்டு சந்தேக பேர்வழிகள் 5 முதல் 7 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த தொழிற்சாலைகளின் உரிமையாளர்கள் என நம்பப்படும் சில தனிப்பட்ட நபர்கள் இன்னும் தேடப்பட்டு வருவதாக முகமது ஹஸ்புல்லா தெரிவித்தார். ஷா அலாம் தாமான் ஸ்ரீ மூடாவில் ஐஸ்கிரீம் கடையில் நிகழ்ந்த கைகலப்பில் அங்குள்ள பெண் ஊழியர் கத்தி குத்துக்கு உள்ளானார். நேற்று காலை மணி 11:30 அளவில் நிகழ்ந்த அந்த கொள்ளை சம்பவத்தில் முகமூடி அணிந்த ஆடவன் ஒருவன் அப்பெண்ணை காகிதம் வெட்டும் கத்தியால் குத்தியுள்ளான். கடையில் வேலை செய்யும் மற்றொரு ஊழியருக்காக அந்த பெண் காத்திருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. தன்னை தாக்க முயன்ற கொள்ளையனை தடுக்க முயன்ற போது அவன் மிகவும் முரட்டுத்தனமாக செயல்பட்டுள்ளான். இதனால் கையில் காயமடைந்த அப்பெண் ஷா ஆலம் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டார். எனினும் இந்த சம்பவத்தில் அந்த ஐஸ்கிரீம் கடையிலிருந்து எதுவும் கொள்ளையடிக்கப்படவில்லை. அங்கிருந்து தப்பியோடிய சந்தேக பேர்வழியை தீவிரமாக தேடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஷா ஆலம் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது இக்பால் தெரிவித்தார். அதோடு இந்த கொள்ளை சம்பவம் அந்த ஐஸ்கிரீம் கடையின் ரகசிய கண்காணிப்பு கருவியில் உள்ள காணொலியில் பதிவாகியுள்ளது.
கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி 111 கிலோகிராம் போதைப் பொருட்களை விநியோகித்த மற்றும் மெத்தபெத்தமைன் பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முகமது நாசிர் ஆசான் மீது குற்றம் சாட்டப்பட்டது. முதல் குற்றச்சாட்டின்படி அந்த ஆடவன் குவாந்தான் கிமாமானில் உள்ள உணவு கடை அருகே சாலையோரத்தில் 111க்கும் மேற்பட்ட கிலோகிராம் போதைப் பொருளை விநியோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குவாந்தான் மாவட்ட காவல்துறை தலைமையகத்தின் போதைப்பொருள் குற்றவியல் புலனாய்வுத் துறையில் அந்த ஆடவன் மெத்தபெத்தமைனை பயன்படுத்தியது இரண்டாவது குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டது. இரண்டு குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டால் சிறை தண்டனை, அபராதம் உட்பட மரண தண்டனையும் விதிக்கப்படும் எனும் நிலையில் நவம்பர் 13ஆம் தேதி அன்று முதல் குற்றச்சாட்டும் இரண்டாவது குற்றச்சாட்டு அக்டோபர் 16ஆம் தேதியும் மீண்டும் செவிமடுக்கப்படும்.